தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் தஞ்சை வரும் தேதி ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று. தொடர்புக்கு எட்டு நாலு இரண்டு எட்டு இரண்டு இரண்டு ஒன்பது இரண்டு எட்டு நாலு. தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜூன் பத்து முதல் பதிமூணு வரை. தொடர்புக்கு ஏழு இரண்டு சைபர் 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 ஆறு ஐந்து ஏழு ஒன்று சைபர். தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் பதினாறு முதல் இருபத்தி மூணு வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று சைபர் இரண்டு சைபர் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் குரோதி வருடம் பதினெட்டாம் நாள், அருமையான வெள்ளிக்கிழமை, சர்வதேச புகையிலை ஒழிப்பு தினம். வெள்ளிக்கிழமை மதியானம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப வாகனம் கோமடம் திருப்பூரில், திருப்பூர் டு பல்லடம் ரோட்டில் நம்ம கோமடம் இருக்கிறது. வெட்டுப்பட்டான் குட்டை, அதாவது டொயோட்டா ஷோரூமுக்கு பக்கத்தில், திருப்பூர்லேருந்து வரும்பொழுது டொயோட்டா ஷோரூமை தாண்டினவுடனே நீங்கள் ரைட் சைடில் கட்டாகி உள்ளே போனோம். உள்ளே வந்தீங்கன்னா மாதம்புதூர் போகிற வழியில் நம்மளுடைய கோமடம் இருக்கிறது. உள்ளே வந்தீங்கன்னா சொல்லுவாங்க. கோமடத்துடைய நம்பர் நம்ம வீடியோ ஓப்பனிங்லேயே இருக்குது. கூப்பிட்டு நேரில் வாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் லீவாக இருக்கும், அதனால் நேரில் வாங்க. வந்து உங்கள் குழந்தைகளோடு எங்கெங்கோ போகிறீங்க, கூட்டிகிட்டு வந்து உங்கள் கோமாதாவை காட்டுங்க. நல்ல சிறப்பான பசுக்கள் நம்மிடம் இருக்கிறது, பசுக்களை காட்டுங்கள். சொக்கநாதன் ஒரு காளை நம்மிடம் இருக்கிறது. குழந்தைக்கும் குழந்தையான காளை நம்மிடத்தே இருக்கிறது. பாரம்பரிய பசுக்கள் நாம் வைத்திருக்கிறோம். வந்து பாருங்கள். ஒரு முறை உங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து காட்டுங்க. வெள்ளிக்கிழமை மதியம் கோமாதா பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை மகாலட்சுமியின் அருள் பெற்று வாழ்க்கை சுபிட்சமாக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நம்ம கோபூஜை செய்ய இருக்கிறோம். நேரில் வர முடியலன்னா நீங்கள் லைவ்ல கோபூஜை வருகிறது, அதில் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அஷ்டமி திதி, அதன் பின்பு நவமி திதி. அதிகாலை நாலு இருபத்தி ரெண்டு வரைக்கும் சதயம் நட்சத்திரம், சதய நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் கேட்டை, அதன் பின்பு பூரட்டாய நட்சத்திரம், பூரட்டாய நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் மூலம். மாலை ஐந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் விஸ்கம்பம் நாம யோகம். விஸ்கம்பத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு பிரீத்தி நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். காலை எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் கௌளவம் சனி பகவான். அதன் பின்பு இரவு ஏழு நாற்பது வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். நவமி திதியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றாக இணைகின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு நாள். சுக்கிர வரையில போய் சுக்கிரீஸ்வர பகவானை வழிபடுங்கள். சுக்கிர பகவானை வழிபடுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதும் மிக மிக சிறப்பாக இருக்கும். பெருமாள் கோயிலில் இருப்பாங்க. பெருமாளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க, பெருமாளுக்கு கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க, பெருமாளை மகிழ்விக்க மகிழ்விக்க மகிழ்ச்சியாக இருக்கும். ஆண்கள் பெண்களுக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க, வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னும் கல்யாணம் ஆகலை மல்லிகைப்பூ வாங்கிட்டு போறேன்னு சொல்லி வாங்கிட்டு போகக்கூடாது. திருமணம் ஆகாதவர்கள் பெருமாளுக்கு மல்லிகைப்பூ கொண்டே கொடுங்க. திருமணமானவர்கள் மனைவிக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுங்க. வாழ்க்கை மகிழ்ச்சியாக இனிமையாக இருக்கும். மனைவிக்கு இனிப்பு வாங்கி கொடுங்க. திருமணம் ஆகாதவர்கள் எம்பெருமானுக்கு இனிப்பு வாங்கி கொடுங்க, சீக்கிரம் திருமணம் ஆயிரும். திருமணமானவர்கள் மனைவிக்கு இனிப்பு வாங்கி கொடுங்க, வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். மனைவி சிரிக்க சிரிக்க குடும்பம் சிறிய சிறப்பாக இருக்கும். கணவன் எந்த வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கிறாரோ அந்த வீடு மேலும் மேலும் பொருளாதாரத்தில் உயர்ந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவியை புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும்.
உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில், இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். மாதம் பிறக்கிறது ஒன்று ஆறு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். அருமையான சனிக்கிழமை ஒன்றாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. தொடர்ந்து பயணிப்போம்.